அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி இன்று சனிக்கிழமை அன்று ஆரம்பிக்கின்றது. நல்லம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள வாராகி அம்மன் சன்னதி, அதாவது நவவராகியா இங்கே வீற்றிருக்கிறாள். தொடர்ந்து 9 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த நவராத்திரி திருவிழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அம்மாவுக்கு நித்தம் நித்தம் அபிஷேகமும் ஆராதனைகள் தொடர்ந்து நடைபெற இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த பூஜையில் கலந்து கொள்ளுமாறும் ஆஷாட நவராத்திரியை மிக சிறப்பான முறையில் நடத்தி தருமாறும் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆஷாட நவராத்திரி விரதம் இருந்து அம்மாவை வழிபாடு செய்து வரும்போது சகலவித நன்மையும் நமக்கு ஏற்படும் என்பது ஐதீகம். ஆஷாட நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. அதே சமயம் இங்க 9 நவ வராகியா இருக்கிறதுனால இன்னும் கூடுதல் இரட்டிப்பு மகிழ்ச்சி, சந்தோஷம், அம்மா அளவில்லாத வரங்களை நமக்கு வாரி வழங்க இங்க காத்து கொண்டிருக்கிறாள். அனைவரும் வருக வருக. தங்களால் முடிந்த அளவு ஏதாவது பண உதவியாகவோ பொருள் உதவியாகவோ செய்து இந்த பூஜையினை இன்னும் சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆஷாட நவராத்திரி இன்று சனிக்கிழமை 6ஆம் தேதி ஆரம்பிக்கின்றது. முடிவு பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தாங்க முடியுது. இந்த 9 நாட்கள் விரதத்தில் மிகவும் சிறப்பான நாட்கள் அப்படின்னா பஞ்சமி திதி வருகின்றது, அஷ்டமி திதி வருகின்றது. இந்த 2 நாட்களும் அம்மாவுக்கு மிகவும் உகந்த நாட்கள். அதாவது பஞ்சமி திதி வருகின்ற 10ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகின்றது. சனிக்கிழமை அன்று 13ஆம் தேதி வந்து அஷ்டமி திதி வருகின்றது. இந்த 2 நாட்களும் இன்னும் கூடுதல் சிறப்பு. நவவராகியா இங்கு வணங்குவது மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை நமக்கு இங்கே நல்லம்பாக்கத்தில் அமைத்து கொடுத்திருக்கிற சிவகுருநாதன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நம்ம எல்லாரும் வந்து சொல்லணும். அந்த போன வருடம் வந்து தாயார் வந்து இல்லை, ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நமக்கு நவவராகியா இங்கே வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. 108 பூசணிக்காவால் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க, தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. உங்களால் வந்து இந்த பூஜையில் கலந்துக்க முடியல அப்படின்னா தங்களால் முயன்ற அளவு ஏதாவது பணத்தொகையாக வந்து நீங்கள் வந்து ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதலுக்காக உங்கள் சார்பாக இங்கு தேங்காய் தீபமும் பூசணிக்காய் தீபமும் ஏற்றப்படும் என்பதை பணிவன்புடன் நீங்கள் சொல்லிக்கிறாங்க. உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் வர முடியல அப்படின்னாலும் கூட உங்களுடைய வேண்டுதலுக்காக இங்கு தீபம் ஏற்றப்படும் என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லையா? இந்த 9 நாட்களை வந்து நம்ம வராகி தாயாரை மனமுருக வேண்டும் போது கேட்டதை கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய வராகி அம்மன் நவ வராகியா இங்க நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ளாள். ஜெய் வராகி, ஜெய் வராகி. வஜ்ரகோஷம், வஜ்ரகோஷம். ஷாமலாய வித்மஹி அல அஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் சண்டமுண்ட விநாசினி பண்டிதயஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரியாய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதயஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி சுரூபிணி அஷ்டதாரித்ரியாய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஜெய் வராகி. வஜ்ரகோஷம்.